AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு லக்கணம் அல்லது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜெயிக்க வைக்கும் தொழில் எது, அல்லது தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எந்த தொழில் செய்தால் வாழ்க்கையில் வளர்ச்சி காண முடியும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க குரு பகவான். இந்த குரு பகவான் எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். பொதுவாக ஜாதகத்தில் எத்தனை யோகங்கள் இருந்தாலும் லக்னாதிபதி வலுக்கவில்லை எனில் அந்த யோகங்களை ஜாதகர் அனுபவிக்க முடியாது. லக்னாதிபதி வலுப்பெற்றவர்கள் பாருங்க, இந்த உலகத்தில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை போட்டிகள் வந்தாலும் அதை ஜெயித்து பாருங்க வெற்றி கொடி நாட்ட முடியும். அப்போ லக்னாதிபதி ராசிக்கு அதிபதி வலுப்பெறுவது அவசியமான ஒன்று. மேலும் தனுசு லக்கணம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்தில் இல்லைன்னா லக்னாதிபதியோட எந்த கிரகங்கள் சேர்க்கை பார்வையில் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலே உங்களுக்கு விருப்பங்கிறது கட்டாயம் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்யலாம். அதே போல் லக்னத்துக்கு பத்தாம் இடமான பாருங்க கன்னியில் உங்களுக்கு எந்த கிரகம் இருக்கிறதோ இல்லைன்னா பத்தாம் அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய பார்வையில் சேர்க்கையில் இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் கட்டாயம் உங்களுக்கு அமையும். அப்போ பிறப்புகால ஜாதகத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் மூலமும் உங்களுக்கு வருமானம் வரும். பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல எந்த கிரகம் சஞ்சாரம் செய்கிறாரோ பிறப்பு கால ஜாதகத்தில் அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கிறது இருக்கும். அப்போ பாருங்க, ஒருவருக்கு லக்னம், லக்னாதிபதி, ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், இந்த இடத்துல எந்த கிரகங்கள் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு இருக்கிறார்களோ அந்த கிரகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறார்களோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலில் உங்களுக்கு கட்டாயம் ஈடுபாடு இருக்கும். அந்த கிரகத்தினுடைய காரக தொழிலை செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். பொதுவாக லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க குரு பகவான். இந்த குரு பகவான் லக்னத்திலே இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த லக்னாதிபதியோட பாருங்க சூரியன் சம்பந்தப்பட்டு செவ்வாய் பார்வையில் இருந்தால் இந்த உலகத்தில் உயர்ந்த தொழிலை நீங்கள் வகிக்க முடியும். அதாவது லக்னத்துக்கு அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவர்களுடைய பார்வை சேர்க்கை பாருங்க உங்களுக்கு உயர்ந்த தொழிலை கொடுக்கும். அரசாங்கத்தில் அதிகார தொழிலை கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி குருவோட செவ்வாய் சேர்க்கை பார்வை, சூரியன் பார்வை சேர்க்கை பாருங்க உங்களுக்கு என்னைக்கும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம்.
லக்னாதிபதி குருவோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறான்னு வச்சிங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும். மருத்துவத்துறையில் யோகம் கிடைக்கும். போலீஸு, இராணுவம், அதிகாரத்துறை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும். எலக்ட்ரிக்கல், சிவில் சார்ந்த துறையில், கனரகம் சார்ந்த துறையில், மெக்கானிக்கல் சார்ந்த துறையில் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அப்போ லக்னாதிபதியோட செவ்வாய் சேர்ந்தால் செவ்வாயினுடைய காரகத்தோட நீங்கள் செய்யலாம். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதே போல் லக்னாதிபதி குருவோட சூரியன் சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சிங்க பாருங்க, அதிகார தொழில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அரசாங்க தொழில் கிடைக்கும். நிர்வாகம் சார்ந்த துறை, ஒரு கௌரவமான தொழில், நல்ல பிரகாசமான ஒரு தொழில் உங்களுக்கு கிடைக்கும். லக்னாதிபதியோட சூரியன் சேர்க்கை பெற்றால் பாருங்க, உலகம் மெச்சக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புகழ் ஓங்கி இருக்கும். சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம், அவரோட உங்கள் லக்னாதிபதி சேரும்போது நல்ல பிரசித்திங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் லக்னாதிபதியோட ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் சேர்க்கை பெறுகிறான்னு வச்சுங்க, உங்களுக்கு மக்கள் தொடர்புடைய தொழில் கிடைக்கும். அதே போல் தகவல் தொடர்பு சார்ந்த தொழில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எண்ணெய் வகைராக்கள், இரும்பு வகைராக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். விவசாயம் சார்ந்த பணியும் உங்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் கல், மண் இது போன்ற அதாவது மண்ணுக்குள்ளே வெட்டி எடுக்கக்கூடிய பொருள்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். லக்னாதிபதி குரு பகவான் சனியோட சேர்க்கை பார்வை பெறும் பொழுது. மேலும் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சனி சேரும் பொழுது பாருங்க, தொழிலில் நல்ல ஒரு மேன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே போல் லக்னாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுங்க பாருங்க, மருத்துவ தொழில் உங்களுக்கு அமையும். அதே போல் போலீஸ், இராணுவம் இந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கலாம். எலக்ட்ரானிக் துறை, ஜவுளி சார்ந்த துறை, அதே போல் அழகு சார்ந்த சாதனங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சினிமா சார்ந்த தொழிலும் உங்களுக்கு பிரசித்தி ஏற்படும். அப்போ லக்னாதிபதியோட சுக்கிரன் சேர்ந்தால் சுக்கிரனுடைய காரக தொழில், வண்டி வாகனம் சார்ந்த துறையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். லக்னாதிபதி குருவோட புதன் சேர்ந்திருந்தால் புதனுடைய காரக தொழில் மேலும் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். ஏன்னா புதன் உங்களுக்கு பத்தாம் அதிபதி. அப்போ கணிதம், எழுத்து, ஆடிட்டிங்கு, பொருளாதாரம், கம்ப்யூட்ரு இது போன்ற துறை மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். லக்னாதிபதி குருவோட சந்திரன் சேர்ந்திருந்தால் பயண தொழில் உங்களுக்கு சிறப்பு தரும். நீர் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ லக்னாதிபதியோட எந்த கிரகங்கள் சேர்க்கை பார்வை இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலே உங்களுக்கு ஈடுபாடுங்கிறது கட்டாயம் இருக்கும். அதே போல் லக்னத்தில் பிறப்பு காலத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரக தொழில் மேலே கட்டாயம் ஈர்ப்புங்கிறது இருக்கும். அதுதான் உங்கள் விதி, அதான் உங்கள் தலையெழுத்து அப்படின்னு சொல்லலாம். பிறப்பு கால ஜாதகத்தில் லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த கிரகம் தன்னுடைய வேலையை கட்டாயமாக செய்யும். அப்போ லக்னத்திலேயே குரு இருக்காருன்னு வச்சிங்க, ஒரு கௌரவமான தொழில் செய்வீங்க, பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்ப்பீங்க, ஆன்மீக பணி செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஒரு அதிகாரியாக நீங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
லக்கணத்தில் சனி இருக்கிறாருன்னு வச்சுங்க, மக்கள் தொடர்புடைய தொழில், ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி கிடைக்கும். இரும்பு, எந்திரம், எண்ணெய் வகைராக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். மண்ணுக்குள்ளே விளையக்கூடிய பொருள் மூலம் ஆதாயம் இருக்கும். அதே லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்க, செவ்வாய்ங்கிறது ஒரு அதிகாரம் பாருங்க. அவரே பன்னெண்டாம் அதிபதிங்கிறதுனால மருத்துவ தொழில். செவ்வாய்ங்கிறது ரத்தம், மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை. அதே போல் போலீஸு, இராணுவம், அதிகார தொழில், இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். செவ்வாங்கிறது கரண்ட்டு, அப்போ எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறை, சிவில் சார்ந்த துறை, கனரகம் சார்ந்த துறை, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அதே போல் லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கிறான்னு வச்சிங்க, நீங்கள் சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை தரும். சுக்கரங்கிறது பணம், பணம் புழக்கம் உள்ள இடத்துல நீங்கள் வேலை பார்ப்பீங்க. எலக்ட்ரானிக்கு, ஜவுளி, வாகனம், அழகு சாதன பொருட்கள், இதன் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். லக்கணத்தில் புதன் இருக்கிறான்னு வச்சுங்க, புதனுடைய காரக தொழில் பாருங்க, ஆடிட்டிங், கணக்கு, அதே போல் கம்ப்யூட்டரு, இதெல்லாம் உங்களுக்கு வியாபாரம், இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். அதே போல் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்கள், எப்போதும் பயண தொழிலுங்கிறது சிறப்பாக இருக்கும். லக்கணத்தில் சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க, தலைமை பொறுப்புகள் தேடி வரும், கவர்மெண்ட் தொழில் கிடைக்கும், அரசாங்க தொழில் கிடைக்கும். அதே போல் நிர்வாகம் சார்ந்த தொழில் கிடைக்கும். ஒரு பிரசித்தமான தொழில் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்கணத்தில் ராகு இருக்கிறாருன்னு வச்சுங்க, மருத்துவ தொழில், எலக்ட்ரிக்கல் தொழில், ரசாயனம் சார்ந்த தொழில், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். அதே போல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். லக்கணத்தில் கேது இருந்தாலும் மருத்துவ தொழில், கம்ப்யூட்டர் தொழில், அதே போல் நூல்கள் சம்மந்தப்பட்ட தொழில், கம்பி சம்மந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு சிறப்பு தரும். பொதுவாக லக்கணத்தில் சனி ராகு கேது இருந்தால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. அதே போல் ரெண்டாம் இடத்துல பிறப்பு காலத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலமும் உங்களுக்கு பணம் வரும். அதே போல் பிறப்பு காலத்தில் ஆறாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்கள், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலமும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். பிறப்பு காலத்தில் பத்தாம் இடத்துல, அதாவது ஜீவனஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அதன் மூலம் உங்களுக்கு ஜீவனம் அமையும். அப்போ பத்தாம் இடத்துல பிறப்பு காலத்தில் கிரகங்கள் இருப்பது மிகச்சிறந்த ஒரு யோகம் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ பத்தாம் இடத்துல கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இதில் லக்கணம், ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்தொழில உங்களுக்கு அலாதி பிரியங்கிறது கட்டாயம் இருக்கும். அந்த தொழிலை நீங்கள் கட்டாயம் செய்ய முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.